இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜாப் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்னை மாவட்ட சமூக நல அலுவலகத்துக்கு கீழே நொச்சிக்குளம், எழில் நகர், சோழிங்கநல்லூர், கண்ணகி நகர் மற்றும் சோமஞ்சேரி, செங்கல்பட்டு வரும் ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் ஒப்பந்தம் அடிப்படையில் பணிபுரிய விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பெண்கள் மற்றும் குழந்தை வளர்ச்சி அமையகம் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து 24 மணி நேரமும் உடனடி மற்றும் அவசர சேவைகளை வழங்குவதற்காண்டி அந்த நோக்கத்தோட பெண்கள் உதவி மையத்தை வந்து அமைக்க ஒரு புதிய திட்டத்தை வந்து ஆரம்பிச்சுள்ளது. இங்கே தான் நம்மளை வந்து ஒப்பந்தம் அடிப்படையில் வந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மைய நிர்வாகி அந்த போஸ்ட்டுக்காண்டி நீங்கள் வந்து சமூக பணியில் வந்து முதுகலை பட்டம், அதாவது சோசியல் ஒர்க்கர் மாஸ்டர் டிகிரியில் வந்து சோசியல் ஒர்க் அப்படின்னா சைக்காலஜி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு வருட பணி அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளூரை சார்ந்த பெண்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வாகனம் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. சேலரி வந்து 35,000 இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து மூத்த ஆலோசகர், இதுக்கு வந்து சீனியர் கவுன்சிலர், இதில் வந்து 5 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்துட்டு MSW, அதாவது master degree in social worker வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, குறைஞ்சபட்சம் 2 அல்லது அதுக்கு மேற்பட்ட அதாவது வன்முறைகள்லேருந்து காக்கும் அரசு அல்லது அரசு சார்ந்த திட்டங்களுடன் ஒரு நிர்வாக அமைப்பில் வந்து பணிபுரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி வந்து உங்களுக்கு 22,000 கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தகவல் தொழில்நுட்ப பணியாளர், அதாவது ஐடி அட்மினிஸ்ட்ரேட்டர், இதில் வந்து 5 வேக்கன்சி இருக்குது. இதில் வந்து இளங்கலை பட்டப்படிப்பு, அதாவது பிடெக்கு, பிஎஸ்சி அப்படின்னா டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் ஐடி அந்த மாதிரி வந்து முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 வருஷம் வந்து பணி அனுபவம் கேட்டிருக்காங்க. சேலரி வந்து 20,000 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வழக்கு பணியாளர், இதில் வந்து ஒரு 30 வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சமூக பணியில் வந்து இளங்கலை பட்டம் அப்படின்னா பேச்சுலர் டிகிரி அப்படின்னா சோசியல் ஒர்க்கர் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருட பணி அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. 35 வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கடுத்து 7 நாட்களில், அதாவது 24 மணி நேரமும் பணியாற்ற வேண்டியது இது வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து 18,000 வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாதுகாப்பாளர், இதில் ஒரு 10 வேக்கன்சி இருக்குது. நீங்கள் வந்து அரசு அல்லது புகழ்பெற்ற நிறுவனத்தில் வந்து பாதுகாப்பு பணியாளராக பணியாற்றிய அனுபவம் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உள்ளூரை சேர்ந்தவங்களாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 24 மணி நேரம் பணியாற்ற வேண்டிய இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத ஊதியம் வந்து 12,000 சொல்லியிருக்காங்க. அடுத்து பன்முக உதவியாளர், அதாவது ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கு வந்துட்டு மல்டி பர்பஸ் ஹெல்ப்பருக்கு வந்து ஒரு 10 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து 10,000 சேலரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்துட்டு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் லிங்க் போயிட்டு நீங்கள் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிட்டு 31/10/2025 அன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபார்ம் நிரப்பி சென்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த PDF form வந்துட்டு நான் உங்களுக்கு Telegram சேனலில் கொடுக்கேன். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.